நேற்றைய தினம் நாங்கள் ஆந்திராவில் ஒரு கூட்டி அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்காக போயிருந்தோம். அங்கே திரளான ஜனங்க, ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடியிருந்தாங்க. அவங்க மத்தியில் ஆண்டவர் எங்களை வல்லமையாக பயன்படுத்தினார். அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஸோ ரிட்டன் நாங்கள் பெங்களூர் வழியாக நாங்கள் வர வேண்டியது இருந்துச்சு. ஸோ பெங்களூர் டு சென்னை வந்து ஃப்ளைட். ஸோ எத்தனையோ ஃப்ளைட் ட்ராவல்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் நேற்று ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். நாங்கள் ஃப்ளைட்டில் வந்துட்டுருக்குறோம். ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு தெரியும், டர்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். ஃப்ளைட்டில் போகும்போது அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் பிச்சுட்டு போகும்போது பயங்கரமான ஷேக் ஒன்று இருக்கும் அப்படின்ட்டு. அதை நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன் நான். நிறைய தடவை அதை பார்த்துருக்குறேன், நிறையா பயந்துருக்கிறேன். பட் அது போய் போய் பழகி ஓகே அது இப்படி தான் அப்படின்ற ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நான் வந்துட்டேன். என் மைண்ட் அதுக்கு செட் ஆகிடுச்சு. ஓகே, டர்புலன்ஸ்னால் இப்படி ஒரு ஷேக் இருக்கும், நம்ம போயிடலாம். பட் நேற்று டர்புலன்ஸோட அந்த லெவல் வந்து அந்த எஃபெக்டே வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பயங்கரமான ஷேக் ஃப்ளைட்டு. அண்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டதுக்கப்புறம் நம்ம லிட்டரலாக ஒரு ரப்பர் பாலை தரையில் போட்டோன்னா அப்படி இப்படி எகுருமோ அந்த மாதிரி ஃப்ளைட் இப்படி தூக்கி இப்படி போட்டுச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். நான் மட்டும் இல்லை, லிட்டரலாக ஃப்ளைட்டில் உட்காந்துருந்தவங்க எல்லாருமே அந்த ஃப்ளைட்டோட சீலிங்கை இடிச்சுட்டு வந்து உட்கார்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஃப்ளைட்டில் உள்ளவங்க எல்லாரையுமே தூக்கி போட்டுடுச்சு. எல்லாருமே கத்திட்டோம், ரொம்ப பயந்துட்டோம். ஃப்ளைட்டில் உள்ள எல்லாரும் கத்துறாங்க. ஒரு ஒரு ஃப்ளைட்டும் நான் ஏறும் போது வந்து நான் ஒரு ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இந்த விமானத்தின் ஓட்டுநர் நீங்களாக தான் இருக்கணும், உங்கள் தூதர்களை நீங்கள் எங்களுக்கு முன்பாக அனுப்பி எல்லா கோணலான வழிகளை நீங்கள் செவையாக்கணும், எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போய் சேருங்க, நடுவில் எந்த ஒரு சின்ன ஷேக்கும் வரக்கூடாது, எந்த ஒரு சின்ன டர்புலன்ஸும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஏறுவேன். நான் அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிவிட்டு என்னோட இயர்ஃபோன்ஸ்லாம் நான் மாட்டிட்டு நான் பாடலை கேட்டுட்டு போயிட்டே இருக்கிறேன். நான் எப்பவுமே வந்து இதை நான் எங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அந்த ஆசீர்வாதம்ன்ற சாங்கை வந்து நான் எப்பவுமே கேட்பேன். நான் லிட்ரலாக அந்த டைம் அந்த செகண்ட் ஸ்டான்ஸை முடிச்சுட்டு அந்த பயப்படாதே என் செல்ல பிள்ளையே இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே அப்படின்ற அந்த லைனை முடிச்சுட்டு அப்போ தான் அடுத்த கோரஸ் பாடிட்டு இருக்கும் போது இந்த விஷயம் நடக்குது. நான் அப்போது பயத்தில் எல்லாம் கத்துனதுக்கப்புறம் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம், ஆண்டவரே இப்போ தான் நீங்கள் உங்கள் வசனத்தை கொடுத்தீங்க, பயப்படாதே என் செல்ல பிள்ளையே, அதுக்குள்ளேயே இவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்களே. அப்போ நான் அதை ஆண்டவர்கிட்ட பேசும்போது அதையும் சொல்கிறேன், இப்போ தானே நான் ஜெபிச்சேன், உங்களுடைய வசனத்தை நான் அதிகமாக இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் ஆழமான சத்தியத்தை நான் புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சேனே ஆண்டவரே, அதுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் என்னோட லைஃப்பில் வருதே, என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் கொஸ்டின் பண்ணும்போது ஆண்டவர் என் கூட தெளிவாக பேசுகிற மாதிரி நான் உணர்ந்தேன். என்னென்னா, ஊழியன்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லைப்பா, இந்த மாதிரி எவ்வளவோ மேடு பள்ளங்கள் வரும், இந்த மாதிரி எவ்வளவோ ஆபத்துக்கு வரும், ஆனால் அதன் மத்தியில் நான் யார் என்று நான் உன்னை பார்த்து நான் நிரூபிப்பேன், என்னுடைய வழக்கரம் உன்னை தாங்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நல்லா கிளியராக பேசின மாதிரி நான் உணர்ந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஃப்ளைட்டில் ஒரு ஷேக் இல்லை, அடுத்த ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஸ்மூத்தாக போச்சு, நீட்டாக லேண்ட் ஆச்சு. அண்ட் லேண்ட் ஆனோடனே உட்காந்துருந்த எல்லா பேசஞ்சர்ஸ் அவ்வளோ கை தட்டி அந்த பைலட்டுக்கு நன்றி சொன்னாங்க. ஆண்டவர் உண்மையிலேயே வந்து பயங்கரமான ஒரு ஆபத்துலேருந்து எங்களை காப்பாற்றிருக்கிறார். வீட்டு வாசலில் காலை வச்சோன்னே என் வாயிலேருந்து வந்த வார்த்தை, நாங்கள் பொழைச்சி இங்கே வந்திருக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த கதையை நான் சொன்னேன். அங்கே உட்காந்து அப்படியே ஃபேமிலியாக ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் அவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து என்னை வல்லமையாய் பாதுகாத்திருக்கிறார். ஸோ உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் இந்த மாதிரி எத்தனையோ சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களை தூக்கி நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு உதவி செய்த அதே தேவன் உங்களுக்கும் இருக்கிறார். அதே தேவனை தான் நீங்கள் சேவிக்கிறீங்க. எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உங்களுடைய சூழ்நிலையை மாற்றி போட அவர் வல்லவராக இருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.